வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப்பை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேசவுள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதலாவது அமர்வு இன்றுடன் நிறைவடைகிறது. தமிழகத்தில் விளையாட்டு வீரர்கள் தொடர்ந்து சாதிக்க விளையாட்டு மேம்பாட்டுத்துறை உறுதுணையாக இருக்கும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கிராமப்புற மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி கூறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 142 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரான்ஸ் பயணத்தை முடித்துக் கொண்டு அமெரிக்காவின் வாஷிங்டன் சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவருக்கு அமெரிக்க அரசு சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் இந்திய வம்சாவளியினரும் உற்சாகமாக கலந்து கொண்டனர். தமது 2 நாள் அமெரிக்க பயணம் குறித்து சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, அதிபர் திரு டொனால்டு ட்ரம்புடன் இந்தியா அமெரிக்கா இடையேயான இருதரப்பு பேச்சுக்களை நடத்த ஆவலுடன் இருப்பதாக கூறியுள்ளார். மக்களின் நலனுக்காகவும் உலகின் சிறந்த எதிர்காலத்திற்காகவும் இரு நாடுகளும் இணைந்து செயல்படும் என்று திரு மோடி குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதலாவது அமர்வு இன்றுடன் நிறைவடைகிறது. புதிய வருமான வரி சட்ட மசோதா, வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா ஆகியவை இன்று தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு அடுத்த மாதம் 10ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ரயில்வே துறையில் 32,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் நிலையில் இதுகுறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி சேலம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்றது. இத்தேர்வுகளுக்காக இலவச பயிற்சி அளிக்கப்படுவதாகவும் மாணவர்கள் இதில் பங்கேற்று பயன்பெறுமாறும் மாவட்ட வேலைவாய்ப்பு துணை இயக்குநர் திரு மணி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
தற்போது ரயில்வே துறையால் அறிவிக்கப்பட்டுள்ள 32,000க்கும் மேற்பட்ட காலியிடங்களுக்கான தேர்வு நடைபெற உள்ளது. அத்தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் எங்களது அலுவலகத்தின் மூலமாக துவங்கப்பட உள்ளது. இதுபோன்ற ஒரு காலியிடங்களானது இதுபோன்று எப்பொழுதுமே ரயில்வே துறையால் அறிவிக்கப்படவில்லை. அதிக எண்ணிக்கையிலான காலியிடங்கள் உள்ளன. இத்தேர்வானது மாணவர்களால் தேர்ச்சி பெறக்கூடிய மிக எளிதான தேர்வாகும். 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவர்கள் இத்தேர்வை எளிதாக எதிர்கொள்ளலாம். இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்குவதற்கான கடைசி நாள் பிப்ரவரி 22 ஆகும். அதற்குள் மாணவர்கள் எளிதாக விண்ணப்பிக்கும் வகையில் எங்களுடைய அலுவலகத்தில் அதற்கான கவுண்டர்ஸ் நாங்கள் அமைச்சிருக்கோம். ஸோ ஏதாவது விண்ணப்பிக்க வேண்டும் என்று மாணவர்கள் நினைத்தால் உடனடியாக எங்களுடைய அலுவலகத்தை அணுகினால் எளிதாக விண்ணப்பித்து அவர்களுக்கு வழங்கப்படும். இலவசமாக பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்கள் சிபிடி என்று சொல்லக்கூடிய கணினி வழியாக நடைபெறக்கூடிய தேர்வினை எளிதாக எதிர்கொள்வதற்காக அவர்களுக்கான மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட உள்ளது.
தமிழகத்தில் விளையாட்டு வீரர்கள் தொடர்ந்து சாதிக்க விளையாட்டு மேம்பாட்டுத்துறை உறுதுணையாக இருக்கும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்த சிறுவர்களுக்காக மாநில அளவில் நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டி மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு அவர் பரிசு வழங்கி பேசினார். சிறுவர்களின் தனித்தன்மையை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கில் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். சிறுவர்கள், மாணவர்களின் நலனுக்காக மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் ஒட்டுமொத்தமாக வெற்றி பெற்ற தட்டப்பாறை மண்டலத்திற்கு கோப்பைகளை வழங்கினார். அதிக புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்ற சிறுவர்களுக்கும் பதக்கம் அணிவித்து சான்றிதழ்களை திரு உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். தமிழகத்தில் கிராமப்புற மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி கூறியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற அவர் 210 மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி உரையாற்றினார். கிராமப்புற மாணவர்கள் கல்லூரி படிப்பை நிறைவு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அரசு அமல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். எனவே இதனை பயன்படுத்தி போட்டித் தேர்விலும் மாணவர்கள் பங்கேற்று வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று திரு பொன்முடி அறிவுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
உலக வானொலி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. வானொலி மூலம் தகவல்களை அறிந்து கொள்வதையும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரசார் பாரதி தலைவர் திரு நவ்னீத் குமார் ஷெகல் வெளியிட்டுள்ள செய்தியில், செய்திகள் மற்றும் தகவல்களை ஒலிபரப்புவதன் மூலம் நாட்டின் கலாச்சார மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு வானொலி முக்கிய பங்கு வகிப்பதாக கூறியுள்ளார். ஆகாஷ்வாணி தலைமை இயக்குநர் திரு பிரக்யா பாலிவால் கவுர் வெளியிட்டுள்ள செய்தியில், சுமார் 90 ஆண்டுகளாக ஆகாஷ்வாணி மக்களுக்கு தகவல்கள், கல்வி மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை வழங்கி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பள்ளி, கல்லூரி மாணவர்கள் தங்களுக்கு தேவையான உதவி, பாதுகாப்பு தொடர்பான தகவல்களை பெறுவதற்காக போலீஸ் அக்கா திட்டம் தருமபுரி மாவட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மாணவர்கள் இதற்கான செயலியை பதிவிறக்கம் செய்து பயன்பெறுமாறும் மற்றவர்களிடம் இதை பகிர்ந்து கொள்ளுமாறும் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் திரு ஆர். சதீஷ் தெரிவித்தார்.
இந்த போலீஸ் அக்கா என்கிற ஒரு உன்னதமான திட்டம். அக்கா அப்படிங்கிறது மற்றும் ஒரு அம்மா. ஏன்னா எல்லா வேலைகளையும் குழந்தைகளுக்கு அம்மாவால் செய்ய முடியாது அப்படிங்கிறது அவர்களுடைய அருமை பிற்காலங்களில் தெரியும். இந்த போலீஸ் அக்கா அப்படிங்கிற திட்டத்தினுடைய நோக்கம் குழந்தைகள் அனைத்து விதமான கெட்ட பழக்கங்களுக்கும் ஆளாக கூடாது, அதற்கு நல்ல முறையிலே ஒரு நல்ல கைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை இங்க முன்னெடுத்திருக்கிறாங்க. நீங்க இது நம்ம வாழ்க்கையுடைய அன்றாட நிகழ்வுகள்ல நாம் இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்களை நீங்க உங்களுடைய பாதுகாப்புக்காக, உங்க குடும்பத்தினுடைய நல்வாழ்வுக்காக கண்டிப்பா கிரகிச்சுக்கணும்.
இருவரிச் செய்திகள். உக்ரைனுக்கு எதிரான போரை நிறுத்துவது தொடர்பாக ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுடனும் உக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கியுடனும் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் விவாதித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய தேசிய புலனாய்வு பிரிவு இயக்குநராக துல்சி கபார்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தில்லியில் காஷ்மீர் இளைஞர்களுடன் புத்தொழில் நிறுவனங்கள் மற்றும் தொழில் முனைவு குறித்து மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் உரையாடினார். நாட்டில் சுமார் 150 மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் வகையில் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு CR Patil தெரிவித்துள்ளார். காசி தமிழ்ச் சங்கமத்தின் ஒரு பகுதியாக அகஸ்தியர் மற்றும் சித்த மருத்துவம் குறித்த ஒருநாள் கருத்தரங்கு தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 2,33,00,000 ரூபாய் மதிப்பிலான அதிநவீன உபகரணங்கள் சேவையை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் மூக்கனூர் பகுதியில் 73 பயனாளிகளுக்கு 14 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவல்லி வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீனவர்கள் குறைதீர்ப்புக் கூட்டம் நாளை ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடற்படையில் உள்ள பணிவாய்ப்புகள் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கடற்படையின் சார்பில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் ரயில் நிலையம் அருகே ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்ட கர்ப்பிணி பெண்ணுக்கு அரசு அறிவித்த 3 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகைக்கான காசோலையை ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி வழங்கினார். BSNL சார்பாக 1864 பிரத்யேக மொபைல் எண்களை பெறுவதற்கான ஏலம் நடைபெற்று வருவதாக BSNL Chennai மண்டலம் அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 142 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 356 ரன் எடுத்து ஆட்டமிழந்தது. சுப்மன் கில் 112 ரன்னும், ஸ்ரேயாஸ் ஐயர் 78 ரன்னும், விராட் கோலி 52 ரன்னும் எடுத்தனர். இங்கிலாந்து பந்துவீச்சாளர் ஆதில் ரஷீத் 4 விக்கெட் வீழ்த்தினார். 357 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து அணி 34.2 ஓவரில் 214 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இந்திய பந்துவீச்சாளர்கள் ஹர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, அக்ஷர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார்கள். 3 போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இந்தியா அனைத்து ஆட்டங்களிலும் வெற்றி பெற்றது.
பஹ்ரைனில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை 6-4, 7-6 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் சாகேத் மைனேனி, வடக்கு மெரினா தீவின் சின்க்ளேர் இணையை வென்றது. ISL கால்பந்து போட்டியில் கோவா அணி 3-1 என்ற கோல் கணக்கில் மும்பை அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஜம்ஷெட்பூர் அணி ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்பை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேசவுள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதலாவது அமர்வு இன்றுடன் நிறைவடைகிறது. தமிழகத்தில் விளையாட்டு வீரர்கள் தொடர்ந்து சாதிக்க விளையாட்டு மேம்பாட்டுத்துறை உறுதுணையாக இருக்கும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கிராமப்புற மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி கூறியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 142 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.